Hello traders, gold, copper and crude ஆயிலுடைய technical views இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நாங்கள் டெய்லியும் கொடுக்கக்கூடிய அப்டேட்ஸ் இம்மீடியட்டாக உங்களுக்கு கிடைக்கும். அது நீங்கள் எடுக்கக்கூடிய ட்ரேடுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். இது கூட எங்களுடைய Facebook page, Telegram and WhatsApp குரூப்பில் let, nickel, zinc ஸ்கிரிப்டுடைய next movement எப்படி இருக்குன்னு சார்ட்டாகவே போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதையும் நீங்கள் ட்ரேட் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ட்ரேட் எடுக்கலாம்னு நினைக்கும் போது ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு எங்களால் முடிஞ்ச சொல்யூஷனை கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது ஸ்கிரிப்டை பற்றி, அதாவது கமாடிட்டி மட்டும் இல்லாமல் ஃபாரெக்ஸ், கரன்சி, நிஃப்டி ஸ்கிரிப்டை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான டெக்னிக்கல் சம்மந்தமான சொல்யூஷன் நாங்கள் கொடுக்குறோம். ஆன்லைன் மூலிமா கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் ஷேரிங்கில் வந்து கூட அந்த சார்ட்டில் இருக்கிற டெக்னிக்கல் விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். சரி, இப்போ சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம். First gold dollar day chart பார்த்துடலாம். டே சார்ட்டில் ப்ரைஸ் நேற்று வந்து எஸ்டர்டே பார்க்கும்போது ஒரு செல் சைடு மூவ் இருக்குன்னு எதிர்பார்த்துருந்தோம். ஒரு சின்ன டார்கெட், அது இன்ட்ரா பொசிஷனுக்கு கிடையாது, இன்ட்ராடே மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் அது வந்து டார்கெட் கொடுக்கல. எதிர்பார்த்திருந்த டார்கெட் இந்த பாட்டம் வரைக்கும். பட் அது வர முடியாமல் சேடோ கேண்டில் கொடுத்து நல்ல ஒரு அப்சைடு மூவுக்கு காமிச்சிருக்கு. பட் இதை காமிச்சிருந்தாலுமே நம்மளோட என்ட்ரி பொறுத்த வரைக்கும் இந்த 1300க்கு மேலே போகும்போது தான் பை சைடு மூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா நம்ம சொல்லியிருந்தோம் முதல்லயே ஒரு 50% வந்து ப்ரைஸ் செல் சைடு காமிச்சிருக்கு. பட் இந்த சப்போர்ட்டு கீழே போகும்போது தான் அதை கன்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் அது பண்ண முடியாமல் இப்போ வரைக்கும் அந்த லோ பிரேக் பண்ண முடியாமல் இந்த இடம் வந்து ஒரு கன்சல்டேஷன் ஏரியாவே நடந்துகிட்ருக்கு. அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரேஞ்சாக மாறிட்டுருக்கு இப்போது. இது வந்து மேலே அந்த 1300 மேலே போகும்போது தான் அது வந்து மறுபடியும் பை சைடு கண்டினியூ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது வரைக்கும் இந்த இடத்துல வந்து ஒரு நியூட்ரலாக தான் இருக்குது ப்ரைஸ். ஸோ இதை 4 ஹவர் டைம் ஃப்ரேமில் வந்து பார்க்கும் பொழுது நம்ம என்ட்ரி எடுத்திருந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த இன்சைடு பாருக்கு கீழே லோவில். இது வந்து ஒரு இன்ட்ராடே கன்சல்டேஷன் நடக்கிற ஏரியா தான். பட் இன்ஸ்டண்ட்டாக ஒரு என்ட்ரி வேணும்னா இந்த இன்சைடு பாருக்கு கீழே என்ட்ரி போகலான்னு சொல்லியிருந்தோம். அதோட டார்கெட் இந்த ஷேடோ வரைக்குமே வச்சுருந்தோம். பட் அது வர முடியல. கிட்டத்தட்ட இந்த பாடிக்கு கீழேயே ப்ரைஸ் க்ளோஸ் பண்ண முடியல. க்ளோஸ் பண்ண முடியாமல் அதுவே ஷேடோ கேண்டில் கன்வெர்ட் ஆகி இப்போ மேலே அப்சைடு மூவ் ட்ராவல் ஆகிட்டுருக்கு. இது என்ட்ரி எடுத்திருந்தோம்னாலும் ஒரு சின்ன டார்கெட் தான் கிடச்சிது. பட் பெரிய அளவில் டார்கெட் கொடுக்கல. அது வந்து நைட் வரைக்குமே அது ப்ரைஸ் வந்து ஸ்டாப் லாஸையும் ட்ரிகர் ஆகலை. இன்றைக்கி அந்த பொசிஷன் இன்றைக்கி கண்டினியூ பண்ணியிருந்தோம்னா அது ப்ரைஸு ஸ்டாப் லாஸ் ட்ரிகர் தான். பட் அது இன்ட்ராடேக்காக எடுத்த என்ட்ரிங்கிறனால அந்நேரத்தே பொசிஷன் க்ளோஸ் பண்ணியிருக்கணும். அது கிட்டத்தட்ட அது லாஸ் தான். அது எடுத்திருந்தா, இன்ட்ராடேல எடுத்திருந்தா இந்த ஒரு சின்ன ப்ராஃபிட்டில் எப்பவுமே சொல்கிறது நம்ம அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்போம், நிறைய வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இந்த ஒரு கன்சல்டேஷன் ஏரியாக்குள்ளே நம்ம என்ட்ரி எடுக்கும்போது அல்லது ரேஞ்சுக்குள்ளே என்ட்ரி எடுக்கும்போது ப்ராஃபிட் வந்து ஒரு ஹையில் என்ட்ரி எடுத்தாலும் பாட்டம் வரைக்கும் நம்ம டார்கெட் வைக்கிறதுங்கிறது வந்து போகாது, வாய்ப்பு கிடையாது. எல்லா டைமும் அது நமக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் கிடையாது. ஏன்னா ஒரு சில டைம் அந்த ஹைலோக்குள்ளே ட்ராவல் ஆகும்போது போயிட்டு வரலாம். பட் நம்ம INR ஃப்ளக்சுவேஷனு, ஒரு மார்க்கெட்டு மூவ்மெண்ட்டோட ப்ரெஷரு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எல்லா டைமும் அந்த மாதிரி போகிறதுக்கு சான்சஸ் கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சின்ன ப்ராஃபிட் கிடைச்சாலும் எக்ஸிட் ஆகிக்கணும் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருப்போம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நேரத்து நடந்திருந்தது. பெரிய அளவில் மூவ் ஆக முடியல, கிட்டத்தட்ட ஒரு 1:1 கூட கொடுக்காம ஒரு சேடாவாக மாற்றி அதே கேண்டில் கீழே பிரேக் பண்ண கேண்டில் கன்வெர்ட் ஆகி மேலே போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி என்ட்ரிக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா இந்த 1300க்கு மேலே தான். ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே ப்ரைஸ் இந்த ஹைலோக்குள்ளே தான் பெரிய அளவில் போயிட்டுருக்கு. ஏன்னா இது கீழே ப்ரைஸ் பெருசாக ட்ராவல் ஆகவே முடியல. ஒவ்வொரு தடவையும் கீழே வந்து பார்க்குது, பட் அது நிற்க முடியாமல் மறுபடியும் அந்த அந்த கன்சல்டேஷன் ஏரியாக்குள்ளேயே தான் ட்ராவல் ஆகிட்டுருக்கு. பாட்டம் சைடு 3 தடவை ட்ரை பண்ணியும் பிரேக் பண்ண முடியல. இப்போ ஹை சைடு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிட்டுருக்கு. அது இன்னும் கொஞ்சம் கேப் இருக்குது, ஒரு $4 இருக்குது வித்தியாசம். அது போகும்போது தான் இந்த இடத்துல மேலே பிரேக் அவுட் நடக்குமா இல்லை மறுபடியும் அங்கேருந்து திரும்ப ஆரம்பிச்சிருமாங்கிறத முடிவு பண்ணணும். ஸோ இன்றைக்கி கோல்டை பொறுத்த வரைக்கும் இந்த 1300க்கு போன பிறகு அங்கே நடக்கக்கூடிய மூவ்மெண்ட்டை வச்சு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பேரிஸ் மூவ்மெண்ட் கிடைச்சதுன்னா அங்கேருந்து செல்குள்ளே போகலாம். இது வந்து இன்ட்ராடேக்கு தான், பொசிஷனு கிடையாது. அல்லது வெளியே பிரேக் அவுட் நடந்துச்சுன்னா அதை அந்த என்ட்ரி வெயிட் பண்ணி அப்புறம் என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். ஏன்னா பிரேக் அவுட்டுங்கிறது அது ப்ராப்பரான பிரேக் அவுட்டா அல்லது இங்கே நடந்த மாதிரி பாட்டமில் நடந்த மாதிரி வெளியே போயிட்டு மறுபடியும் உள்ளே வந்துருமாங்கிறது அந்த 1300 போகும்போது தான் நமக்கு வந்து முடிவு பண்ண முடியும். ஸோ கோல்டை பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணி என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். MCX கோல்டில் இப்போ என்ட்ரி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா சார்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ப்ராப்பரான சார்ட்டாகவே இல்லை. ரொம்ப எல்லாம் ஒரு கொலாப்ஸ் ஆன மாதிரி இருக்குது சார்ட்டு. ஏன்னா எந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்மில் எடுத்தாலும் இதே மாதிரி தான் இருக்குது சார்ட்டு, எதுலேயுமே சரியாக சார்ட் இல்லை. அதனால் கோல்டு இன்னைக்கு வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம் என்ட்ரியை. ஏன்னா டாலர்லேயும் நமக்கு வந்து ப்ராப்பராக தெரியுது, ஒரு சைடு மூவ் ஆகி நின்ன பிறகு தான் நமக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதனால் MCXல முடிஞ்ச அளவுக்கு ட்ரேடை இன்னைக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்ட்ராடேக்குமே சொல்கிறதுக்கு எந்த இடமும் சார்ட்டு ப்ராப்பராக இல்லை. அதனால் கோல்டு வந்து இன்றைக்கி டோட்டலாக என்ட்ரி அவாய்டு. Next copper. காப்பரில் செல் சைடு எதிர்பார்த்துருந்தோம், நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ் தான் கொடுக்கணும்னு எதிர்பார்த்துருந்தோம். ஏன்னா இங்கே ஒரு நல்ல ஒரு பேரிஸ் கேண்டில் கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு புல்லிஸ் கேண்டில் கொடுத்து அதையே வந்து ஒரு நல்ல ஒரு பேரிஸ் மூவ்மெண்ட்டாக காமிச்சிருந்தது. ஸோ ஒரு சின்ன நல்ல ஒரு மூவ்மெண்ட் கொடுக்கும்னு சொல்லி எதிர்பார்த்துருந்தோம். பட் அது வர முடியாமல் இன்றைக்கி ஓப்பன் ஆன கேண்டில் காலையிலேருந்து மட்டுமே இவ்வளோ தூரம் அந்த கேண்டிலை ஃபுல் பண்ணுற அளவுக்கு மூவ் ஆகிட்டுருக்கு.
ஸோ அதை 4 ஹவரில் என்ட்ரிக்கு வாய்ப்பு எப்படி இருக்குதுன்னு எதிர்பார்த்தோம்னா, நம்ம சொல்லியிருந்த என்ட்ரி இந்த கேண்டிலுக்கு கீழே செல் என்ட்ரி எடுக்கலாம்னு சொல்லியிருந்தோம். இதோட ஹையை வந்து நம்ம ஸ்டாப் லாஸை யூஸ் பண்ணிக்கலான்ட்டு இருந்தோம். அதுக்கு மொதல் நாள் வந்து இது அடுத்த நாளுக்கு நம்ம ஓப்பன் பண்ணும்போது சொல்லியிருந்தது இந்த கேண்டில் தான் ஓப்பன் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதே என்ட்ரியை இந்த ஏரியாவே ஸ்டாப் லாஸ் வச்சுட்டு அந்த என்ட்ரியை கண்டினியூ பண்ணலாம், இந்த இடத்துல இருந்தே என்ட்ரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருந்தோம். அதே மாதிரி ஒரு சின்ன மூவ்மெண்ட் கொடுத்தது. பட் நம்ம சொல்லியிருந்தது டார்கெட் ஏரியா வந்து 2.86000 வரைக்கும் டார்கெட் சொல்லியிருந்தோம். பட் அது இன்னும் வர முடியாமல் இப்போ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு புல்லிஷ் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்குது. இன்னைக்கு காலையிலேருந்து ஓப்பன் ஆன கேண்டில் தான் அது ரெண்டுமே இப்போ வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் மூவ்மெண்ட் தான் கொடுத்துட்டு இருக்குது. இந்த மூவ்மெண்ட் மேலே போனாலுமே நமக்கு ஸ்டாப் லாஸ் இருக்கக்கூடிய இடம் இதுதான். ஏன்னா இந்த பை சைடு பொறுத்த வரைக்கும் இந்த கேண்டலுக்கு ஷேடோவுக்கு மேலே போகும்போது தான் பையை கன்ஃபார்ம் பண்ணும். அது வரைக்கும் பை கிடையாது. நம்ம வந்து இவ்வளோ தூரம் இந்த செல் எடுக்கக்கூடிய செல் என்ட்ரிக்கு இவ்வளோ தூரம் ஸ்டாப் லாஸ் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக, பெரிய ஸ்டாப் லாஸாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த ரெசிஸ்டன்ஸ் இது ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸுங்கிறதுனால இது நம்ம வந்து ஸ்டாப் லாஸாக யூஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். ஸோ இந்த ப்ரைஸ் மேலே போனாலுமே நம்ம இந்த ஸ்டாப் லாஸுக்கு மேலே போகும்போது தான் நமக்கு அதை பற்றி பை சைடு மூவ் ஆகுமாங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். அது வரைக்கும் செல் தான் இருக்குது. சப்போஸ் இங்கே இந்த இடத்துல என்ட்ரி எடுத்திருந்தாலோ அல்லது இந்த லோக்கு கீழே என்ட்ரி எடுத்திருந்தாலோ நமக்கு இருக்கக்கூடிய ஸ்டாப் லாஸ் இதுதான். இப்போ இருக்கு இன்னைக்கு என்ட்ரிக்கு வாய்ப்பு ஏதாவது கிடைக்குமான்னு எதிர்பார்த்தோம்னா இங்கே ஏதாவது ஒரு வந்துட்டு ஒரு பேரியஸ் மூவ்மெண்ட் காமிச்சதுன்னா அந்த கேண்டில் நம்ம என்ட்ரியை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குமே ஸ்டாப் லாஸ் இதுதான். இன்ட்ராடே இது வந்து இன்ட்ராடே பொசிஷன் ரெண்டு பேருமே மூவ் பண்ணக்கூடிய ஒரு ட்ரேடு தான். ஸோ நம்ம வந்து இங்கே ஏதாவது ஒரு இன்ட்ராடேக்கு இன்னைக்கு எடுக்கக்கூடிய விஷயம் வந்து இங்கே ஏதாவது ரெசிஸ்டன்ஸ் form பண்ணுச்சுன்னா என்ட்ரிக்குள்ளே போகலாம், அல்லது என்ட்ரி அவாய்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணலாம். ஏன்னா ஒரு ஸ்ட்ராங்கான இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறதுனால நமக்கு ஒரு பீரிஸ் கேண்டில் கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் என்ட்ரிக்குள்ளே போகணும். அந்த கேண்டில் கிடைக்கும் பொழுது அல்லது இந்த இடத்துல வந்து என்ட்ரி கிடைச்சாலுமே நம்ம உள்ளே போகலாம். நமக்கு ஸ்டாப் லாஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா இந்த மூவ்மெண்ட் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் போயிட்டு இருக்குங்கிறதுனால ஒரு நல்ல ஒரு பேரிஸ் கேண்டில் கிடைச்சா அப்புறம் என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். அதாவது பேரிஸ் கேண்டில்னா ஏதாவது ஒரு pattern candle, inside bar, hammer, ஒரு என்கல்ஃப் அந்த மாதிரி கிடைக்கும் போது நம்ம என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். இப்போ அந்த ப்ரைஸ் மூவ் ஆகுதானே விட்டுட்டு அந்த நமக்கு ஒரு என்ட்ரி பாயிண்ட் கிடைக்கும் போது அதுக்குள்ளே போய்க்கலாம். அது என்ட்ரி எடுத்தாலுமே டார்கெட் வந்து 2.86000 தான். நெக்ஸ்ட் இந்த பாட்டம் 2.84000லேருந்து 2.83000 வரைக்கும் நம்ம அந்த டார்கெட் வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் காப்பர் வந்து பைக்கு வாய்ப்பு இல்லை. பைக்கு வந்து இந்த ஹைக்கு மேலே போகும்போது தான் பையை பற்றி நம்ம யோசிக்க வேண்டியிருக்கும். அது வரைக்கும் செல்லு தான் இருக்குதுங்கிறதுனால நம்ம அந்த செல்லை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணலாம்.
Next MCX copper. எம்சிஎக்ஸில் அங்கே டாலரில் மூவ் ஆகிட்டு இருக்கும்போது இங்கே வந்து ஒரு என்ட்ரி எடுக்கலாம்னு சொல்லியிருந்தோம். அந்த என்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ருபீஸோ என்னமோ தான் டார்கெட் கொடுத்துருந்தது. பெரிய லெவல் டார்கெட் கொடுக்கல. அதாவது கிட்டத்தட்ட இந்த சப்போர்ட்டுக்கு கீழே தான் நம்ம என்ட்ரி எதிர்பார்த்துருந்தோம். ப்ரைஸ் இங்கே மூவ் ஆகிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல வந்து நம்ம அங்கே டாலரில் வந்து மூவ்மெண்ட் இந்த ஸ்ட்ராங்கான ஒரு புல்லிஷ் கேண்டில் கிடைச்சாவே ஸ்பாட்லேயே என்ட்ரி எடுக்கலாம்னு சொல்லியிருந்தோம். அப்படின்னு எடுக்கும்போது இந்த கிட்டத்தட்ட அந்த 444க்கு பக்கமாக தான் நம்ம அந்த என்ட்ரி கிடச்சிது. அப்போ வந்து ப்ரைஸ் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ நம்ம என்ட்ரி எடுத்திருந்தாலும் ஹை ஸ்டாப் லாஸ் வந்து இந்த 450 தான் ஸ்டாப் லாஸாக யூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ வரைக்கும் அந்த 450க்கு போகலை. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ஒரு நல்ல ஒரு புல்லிஷ் மூவ்மெண்ட் காமிச்சிருக்கு. டாலரில் காமிச்சது இங்கேயும் காமிச்சிருக்கு. இங்கே ஐஎன்ஆர் கொஞ்சம் மேலே போனதுனால இந்த காப்பரில் நடந்த அந்த பீரிஸ் மூவ்மெண்ட் நடக்கலை, கொஞ்சம் சின்னதாக தான் நடந்திருக்கு. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கேண்டலுக்கு அப்புறம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. பட் வந்து இங்கே எம்சிஎக்ஸில் பெருசாக மூவ்மெண்ட் கொடுக்கல, நல்ல ஒரு மேலே அப்சைடு போயிட்டு தான் அப்புறம் கீழே வந்திருக்கு. ஏன்னா ஐஎன்ஆர் நல்லாவே ஸ்ட்ராங்காகவே மேலே போனதுனால இங்கே ப்ரைஸு டாலரை மூவ் ஆன அளவுக்கு கீழே வர முடியல. இப்போது இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லாவே மேலே தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த 450வே இங்கே ஸ்டாப் லாஸை யூஸ் பண்ணுறத விட இந்த டாலரில் இந்த ஹையை கட் பண்ணும்போது ஆர்டர் இங்கே எம்சிஎக்ஸில் ஆர்டர் கட் பண்ணுறது சேஃபாக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல 450ங்கிறது ஈஸியாக ரீச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் கொஞ்சம் டாலரில் மேலே மூவ் ஆனாலுமே இங்கே 450 வந்து ஈஸியாக டச் பண்ணிடும் ப்ரைஸ். ஸோ இல்லை இந்த ரெசிஸ்டன்ஸையே நம்ம எம்சிஎக்ஸில் ஸ்டாப் லாஸாக யூஸ் பண்ணிக்கலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா டாலரில் வந்து இன்னும் ரொம்ப வந்து ப்ரைஸ் இங்கே கிட்டத்தட்ட 2.94000க்கு மேலே போகும்போது இங்கே ஒரு 452 வரைக்குமே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அது வந்து ஸ்டாப் லாஸ் பெருசு தான். அதனால் இந்த ரெசிஸ்டன்ஸுக்கு மேலேயே நம்ம ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணிக்கலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணிட்டு எக்ஸிட் ஆகிக்கலாம். மறுபடியும் ஒரு ஸ்ட்ராங்கான பேரிஸ் மூவ்மெண்ட் கிடைக்கும் போது மறுபடியும் என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். அப்போ வந்து ஸ்டாப் லாஸ் வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். ஸோ காப்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இதுதான் சுச்சுவேஷன். ஏதாவது போயிட்டு நல்ல ஒரு பேரிஸ் மூவ்மெண்ட் கிடைச்சா என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம், இல்லாட்டி வெயிட் பண்ணி அப்புறம் என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். பையை முடிஞ்ச அளவுக்கு காப்பரில் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா எவ்வளோ தூரம் போனாலுமே ப்ரைஸ் திரும்புறதுக்கு தான் சான்சஸ் இருக்குதுங்கிறதுனால நம்ம வந்து அந்த பையை அவாய்ட் பண்ணிட்டு எந்த இடத்துல வந்து ரெசிஸ்டன்ஸ் form பண்ணாலும் அங்கேருந்து என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். Next crude oil. Crude oil கிட்டத்தட்ட $63 ரேஞ்சில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் form பண்ணணும்னு எதிர்பார்த்துருந்தோம். அதே மாதிரி அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் கொடுத்தது. அதாவது ஒரு நியூட்ரல் கேண்டலாக கொடுத்துட்டு நின்றுட்டு இருந்த ப்ரைஸ் வந்து இந்த இடத்துல வந்து பையர் செல்லர் வந்து ஜீரோவாக நிற்கிறாங்க. எந்த பக்கம் ப்ரெஷர் கிடைக்குதோ அந்த பக்கம் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ரெண்டு தடவை கீழே ட்ரை பண்ணிச்சு ப்ரைஸ்.
ஆனால் ப்ரைஸு கீழே செல் சைடு மூவ் ஆன கேண்டில் பார்த்தீங்கன்னா எதுவுமே க்ளோஸ் பண்ணல. இந்த நியூட்ரல் கேண்டில் கீழே ப்ரைஸ் க்ளோஸ் ஆகவே இல்லை. நேற்றும் சரி முந்தா நேற்றும் சரி எந்த டைமுமே ப்ரைஸ் கீழே வந்து இது கீழே இந்த நியூட்ரல் கேண்டில் கீழே வந்த ப்ரைஸ் கீழே க்ளோஸ் பண்ண முடியாமல் உள்ளே தான் நின்றுட்டு இருந்துச்சு. நேற்று தான் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஸ் மூவ்மெண்ட்டை காமிச்சு மேலே கொண்டு போய் க்ளோஸ் பண்ணியிருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம நல்லா வாட்ச் பண்ணக்கூடிய விஷயம், பையர்ஸ் கண்ட்ரோலில் தான் இன்னும் குரூட் ஆயில் கையில் இருக்குது, இன்னும் செல்லர்ஸ் கைக்கு மாறல. ஸோ இந்த இடத்துல வந்து $63 எதிர்பார்த்த ரெசிஸ்டன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கல. இதை விட்டால் நமக்கு இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு 64.5 தான் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. 64.5 ரெசிஸ்டன்ஸ் இருக்குதுங்கிறனால அது வரைக்குமே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்து நமக்கு இந்த ஏரியாக்குள்ளே, அதாவது 63லேருந்து 64.5க்குள்ளே ஒரு ரெசிஸ்டன்ஸ் form பண்ணால் அங்கே வந்து திரும்புறதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லாட்டி ப்ரைஸ் வந்து பீரிஸ்க்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா $63ங்கிறதே நம்ம ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக கால்குலேட் பண்ணி வச்சுருந்தோம். அந்த பாயிண்ட் வந்து நேற்று தான் ரீச் பண்ணியிருக்கு. ஏன்னா இந்த இடத்துலயே ஒரு நியூட்ரல் கேண்டில் காமிச்சு ஒரு திரும்புறதுக்கு ஒரு வாய்ப்பு காமிக்குங்கிறதுனால எதிர்பார்த்துருந்தோம். பட் அது வந்து இந்த ப்ரைஸ் க்ளோஸ் ஆகுற வரைக்கும் அது கன்ஃபார்ம் கிடையாதுங்கிறதுனால அதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ப்ரைஸ் க்ளோஸ் ஆகுமான்னு அது க்ளோஸ் பண்ண முடியல. க்ளோஸ் பண்ண முடியாமல் பையர் கண்ட்ரோல்லே இருக்குதுங்கிறத நேற்று நல்லா கிளியராக காமிச்சிருக்கு. இன்னும் ப்ரைஸ் வந்து இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி அப்படின்னு சொல்லி நல்லா காமிச்சிருக்கு. இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் 63லேருந்து 64.5க்குள்ளே ரெசிஸ்டன்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது வந்து நமக்கு கன்ஃபார்ம் பண்ண பிறகு தான் நம்ம என்ட்ரிக்குள்ளே போகணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா பை என்ட்ரிக்கும் நம்ம வந்து இவ்வளோ பெரிய ஒரு மூவ்மெண்ட்டில் போய் மறுபடியும் இந்த டாப்பில் போய் பை எடுக்கக்கூடாது. ஏன்னா இங்கே மேலே எங்கே திரும்பினாலும் பெரிய அளவில் திரும்புங்கிறதுனால அது வந்து நமக்கு ஒரு ரொம்ப சிக்கலான விஷயம் அது. ஏன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸில் போய் பை எடுக்கக்கூடாது, செல்லு தான் எடுக்கணுங்கிறத வந்து நார்மலாக பேசிக்காக இருக்கக்கூடிய விஷயம். ஸோ இதை நம்ம 4 ஹவர் டைம் ஃப்ரேமில் பார்க்கும்பொழுது நம்ம என்ட்ரி சொல்லியிருந்த கேண்டில் இன்ட்ராடேக்கு இந்த கேண்டில் என்ட்ரியாக சொல்லியிருந்தோம். ஏன்னா டேல வந்து ஒரு நியூட்ரல் கேண்டலாக இருக்குது. ப்ரெஷர் வந்து ஒரு பையிங் செல்லிங் ப்ரெஷர் எந்த பக்கம் காமிக்குதுன்னு கன்ஃபார்ம் பண்ணல. அதனால் இது வந்து ஒரு இன்ட்ராடே என்ட்ரியாக வச்சுக்கணும். ஸ்டாப் லாஸ் கம்பல்சரி யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். அதாவது இந்த கேண்டிலே என்ட்ரியாகவும் இந்த கேண்டிலே ஸ்டாப் லாஸும் அல்லது மேக்ஸிமம் ஸ்டாப் லாஸ் இந்த 63 வந்து 62.7 வந்து, அதாவது இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம ஸ்டாப் லாஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாப் லாஸ் கம்மியாக வேணுங்கிறீங்க அந்த கேண்டலோட ஹையவே யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தோம். பட் அது வந்து இங்கே லோ பிரேக் பண்ண கேண்டில் கீழே க்ளோஸ் கூட பண்ண முடியல. கிட்டத்தட்ட 8 ஹவர்ஸாக இந்த இடத்துலையே ஒரு மூவ்மெண்ட் நின்று மறுபடியும் மேலே கொடுத்துருக்கு. ஸோ இதில் என்ட்ரி எடுத்திருந்தாலும் கம்பல்சரி அது ஸ்டாப் லாஸ் அடிச்சிருக்கும்.
இன்ட்ராடே எடுத்த என்ட்ரி. ஏன்னா டேல வந்து ஒரு நியூட்ரல் கேண்டலுக்குள்ளே எடுத்த என்ட்ரி. அது வந்து பையர் செல்லர் எந்த பக்கம் இருக்காங்கிறது தெரியாமல் இருக்கு, தெரியாதுங்கிற கண்டிஷனில் இது வந்து ஒரு அட்வான்ஸ் என்ட்ரியாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு $63 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் form பண்ணணும்னு எதிர்பார்த்த இடத்துல எடுக்கக்கூடிய என்ட்ரிங்கிறதுனால ஒரு அட்வான்ஸாக என்ட்ரி எடுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் அது வந்து ஃபெயிலியர் தான் இருக்குது இப்போ. ஸோ அந்த மாதிரி என்ட்ரி வந்து ஸ்டாப் லாஸ் அடிக்கிறது வந்து இந்த மாதிரி டைமில் என்ட்ரி எடுக்கும்போது இந்த ஸ்டாப் லாஸ் எல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஒரு அட்வான்ஸ் என்ட்ரிக்குள்ளே போகும்போது நம்ம அந்த ஸ்டாப் லாஸ் கொடுக்க ஆகணும். ஏன்னா டே சார்ட் பொறுத்த வரைக்கும் அது கிளியராக சொல்லிருச்சு, இன்னும் அந்த லோ சைடு செல்லர் சைடு காமிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கிளியராகவே சொல்லியிருக்கு. பையர் சைடு தான் என்ன, பையர் தான் என்ன இருக்காங்க மார்க்கெட்டில் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கு. நம்ம இந்த இடத்துல எடுத்த என்ட்ரி வந்து ஒரு அட்வான்ஸ் என்ட்ரியாக தான் எடுத்திருந்தோம். ஏன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் நமக்கு ஸ்டாப் லாஸ் கிளியராக தெரியுதுங்கிறதுனால அந்த என்ட்ரி எடுத்து யூஸ் பண்ணோம். பட் அது வந்து ஸ்டாப் லாஸ் அடிச்சிச்சு. இப்போ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் என்ட்ரி வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்ரு. அல்லது இந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் ஒரு புல் பேக் நடந்து மேலே ஹையை கட் பண்ணிச்சுன்னா மறுபடியும் என்ட்ரிக்குள்ளே போகலாம். இதோட டார்கெட் அதிகபட்சம் 64.5 வரைக்குமே அந்த டார்கெட் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து 63.28 இருக்கு, அதாவது 30 வச்சுக்கலாம் ஆவரேஜாக. அல்லது 63.5 வச்சாலும் மேலே $1 டார்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியா டாலரில் அப்படிங்கிறதுனால அந்த ஸ்டாப் லாஸ் வந்து கம்பல்சரி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த இன்ட்ராடே என்ட்ரி எடுக்கலாம். பொசிஷனை பொறுத்த வரைக்கும் என்ட்ரி கிடையாது. அது வந்து இந்த ரெசிஸ்டன்ஸில் ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் எடுக்கணும். இங்கே சப்போர்ட் எடுத்தால் அந்த என்ட்ரி எடுக்கலாம். ஏன்னா ஸ்டாப் லாஸ் இந்த இடத்துல இருக்குங்கிறதுனால ஸ்டாப் லாஸ் நமக்கு கிளியராக தெரியுங்கிறதுனால இந்த என்ட்ரி எடுக்கலாம். இந்த ஹையை கட் பண்ணும்போது அந்த என்ட்ரிக்குள்ளே போகலாம். போகும்போது இதுக்கு டார்கெட் ஒரு $1 கிடைக்கும். பொசிஷன் பொறுத்த வரைக்கும் இந்த என்ட்ரியை அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர். ஏன்னா இங்கே ஒரு சின்ன ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஏரியாவில் ப்ரைஸ் இருக்கிறதுனால இதை வந்து இன்ட்ராடே மட்டும்தான் பண்ணணும். பொசிஷன் பண்ணுறவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்ரு. இன்ட்ராடேவாக இருந்தாலும் இந்த ஸ்டாப் லாஸ் கம்பல்சரி வச்சுக்குவேன், எக்ஸிட் ஆகிடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த என்ட்ரி எடுக்கலாம். அதாவது புல் பேக் நடந்த பிறகு, இல்லாட்டி அவாய்ட் பண்ணிட்டு ஏதாவது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் பண்ணுறதுன்னு வெயிட் பண்ணி அப்புறம் என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். நெக்ஸ்ட் எம்சிஎக்ஸில் இந்த 4280 கீழே நம்ம என்ட்ரிக்கு எதிர்பார்த்தோம். அதாவது இந்த கேண்டலுக்கு கீழே. பட்டு டாலரில் அது வந்து காமிச்ச அளவுக்கு அந்த ஒரு சின்ன மூமெண்ட் தான் காமிச்சது. பட் அந்த மூமெண்ட் இங்கே கிடைக்கல. கிடைக்காம அந்த என்ட்ரியை நமக்கு கிடைக்கல, வாய்ப்பெல்லாம் போயிருந்தது. ஏன்னா இதை ஸ்டாப் லாஸை வச்சுருந்தோம். இங்கே என்ட்ரிக்கு இந்த லோவுக்கு கீழே, அதாவது 4280 கீழே என்ட்ரிக்கு எதிர்பார்த்துருந்தோம். பட் அந்த என்ட்ரியை கொடுக்காம ஃப்ரைடே பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ட்ரி எம்சிஎக்ஸில் என்ட்ரியே கொடுக்கல. டாலரில் எடுத்திருந்தா அது ஸ்டாப் லாஸ் அடிச்சிருக்கும். இங்கே வந்து என்ட்ரி அது வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஐஎன்ஆர் கொஞ்சம் மேலே இருந்ததுனால இந்த ப்ரைஸ் கீழே கொடுக்க முடியாமல் அந்த என்ட்ரி வந்து நம்ம கிடைக்கல. இன்றைக்கி இதுதான் எதிர்பார்க்கக்கூடிய இடம். இந்த 4350 வரைக்கும் ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் நடந்தால் என்ட்ரிக்குள்ளே போகலாம். அல்லது இந்த டாலரில் நடக்கிற மூவ்மெண்ட்டை வச்சு அதோட ப்ரைஸ் வச்சு நம்ம என்ட்ரிக்குள்ளே போகலாம். ஏன்னா INR மேலே இருக்கிறதுனால இங்கே இவ்வளோ தூரம் 4350 வரைக்கும் வர்றதுக்கு சான்சஸ் கம்மி தான். ஸோ நம்ம அந்த டாலரில் இந்த கரெக்டாக இந்த 62.75 ரேஞ்சில் ஒரு சப்போர்ட் form பண்ணிச்சுன்னா அங்கேருந்து என்ட்ரி போகும்போது இங்கேயும் அதே இருக்கிற ப்ரைஸில் என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். போயிட்டு டார்கெட் கிட்டத்தட்ட 60-70 பாயிண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை யூஸ் பண்ணிக்கலாம். பொசிஷன் பண்ணுறவங்க அந்த என்ட்ரி அவாய்ட் பண்ணிட்டு வெயிட் பண்ணலாம். Okay, thank you.